வணக்கம். தமிழக அரசியலில் இன்று ஒரு பெரிய முரண்பாடு. பாஜகவின் இரண்டு மூத்த தலைவர்களே கரூர் மற்றும் விஜய் பாதுகாப்பு குறித்து முற்றிலும் எதிர்மாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். அண்ணாமலை சொல்வதும் நயினார் நாகேந்திரன் சொல்வதும் வேறு. இந்த கூட்டுக்குரல் இல்லாத பேச்சின் முழு விவரம் இந்த வீடியோவில். முதலில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்? சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜய் கரூர் செல்வது குறித்த ஒரு தைரியமான மற்றும் நகைச்சுவையான பாணியில் பேசினார். அவரது முக்கிய புள்ளிகள்: டிஜிபி அலுவலகத்தில் பாதுகாப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. விஜய் தைரியமாக கரூர் செல்லலாம். கரூர் பாதுகாப்பான ஊர். நானும் கரூரை சார்ந்தவன்தான். எங்க ஊருக்கு வர அனுமதி எதற்கு? கரூருக்கு வருவது கடினம் என்றால் எங்கள் ஊரில் பூதாகரமான மக்களா இருக்கிறார்கள்? அண்ணாமலையின் பேச்சு கரூர் மீதான அவரது பாசத்தையும் விஜய் பாதுகாப்பு கோரிக்கையை கேலி செய்வதும் போலும் இருந்தது. அவர் கூறினார், கரூருக்கு செல்வதே ஓர் அச்சுறுத்தல் என்பது போன்ற பிம்பத்தை நாம் ஏற்படுத்த வேண்டாம். ஆனால் இதே பாஜக கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சில நாட்களுக்கு முன்பு முற்றிலும் எதிர்மாறான எச்சரிக்கையை விடுத்திருந்தார். திருநெல்வேலியில் பேசிய நயினார் நாகேந்திரன் ஒரு அதிரடியான கருத்தை கூறினார். கரூருக்கு விஜய் சென்றிருந்தால் அவரை அடித்துக் கொன்றிருப்பார்கள். அவர் மேலும் விளக்கினார், மீண்டும் விஜய் அங்கு சென்றால் அந்த சாக்குப்போக்கில் விஜயையும் சேர்த்து காலி செய்துவிட்டால் என்ன செய்வது? கரூர் சம்பவத்துக்கு 100க்கு 200% திமுக அரசுதான் பொறுப்பு. திமுக அரசால் விஜய்க்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்குமே ஆபத்து. இப்போது பெரிய கேள்வி, பாஜகவின் இரண்டு மூத்த தலைவர்கள் ஏன் இப்படி முரண்படும் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள்? அண்ணாமலையின் பேச்சு நம்பிக்கை நிறைந்தது. நயினார் நாகேந்திரன் பேச்சு அபாய எச்சரிக்கை. இது கட்சிக்குள் உள்ள கருத்து வேறுபாடா அல்லது வெவ்வேறு அரசியல் நோக்கங்களுக்காக வெவ்வேறு செய்திகளை தெரிவிக்கும் ஒரு திட்டமிட்ட உத்தியா? சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? யார் கருத்து சரி? அண்ணாமலையின் பாதுகாப்பான கரூர் கருத்தா அல்லது நயினார் நாகேந்திரனின் கொலை அபாய எச்சரிக்கையா? இந்த முரண்பாடு பாஜகவின் உள் பிரச்சனையை காட்டுகிறதா? உங்கள் பகுப்பாய்வை கமெண்ட் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.